வணக்கம். இந்த ஃபவுண்டேஷன், vanam ஃபவுண்டேஷன் பார்க்கும்போது ஒரு பெரிய கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறு துளி மாதிரி நான் உணர்றேன். ஏன்னா வந்து உங்களோட முன்னெடுப்புகள் எல்லாருமே இங்கே பெரும்பாலும் விவசாய குடும்ப விவசாய குடும்ப பின்னணியிலேருந்து வந்தவங்க தான் இங்கே எல்லாருமே நம்ம இருக்கோம். நம்ம தோட்டத்தில் நம்ம சின்ன வயசுலேருந்து வளரும்போது இப்போ எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் துரத்தி பழம் சாப்பிட்ருக்கேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது நம்ம அந்த மரத்தை கூட நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம். நம்ம நான் என்னோட ஏஜ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ என்னோட ஏஜுக்கு நான் பார்த்த செடி, ஃப்ரூட்ஸ் நான் சாப்பிட்டது அதெல்லாமே என் குழந்தைகளுக்கு எதுவுமே கிடைச்சது கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி கமர்ஷியலாக பழமுதிர் நிலையத்தில் கிடைக்கிற பழங்களை மட்டுமே நம்ம இன்றைக்கி வாங்கி கொடுக்குற சூழ்நிலையில் இருக்கோம். இந்த இயற்கையோடு இணைந்த வாழ்வு அப்படிங்கிறதுலேருந்து ரொம்ப விலகி நம்ம போயிட்டோம். இன்றைக்கி அரசில் தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா ஒரு கோடி பனை மரங்களை வந்து பனை மர விதைகளை நடவு செய்கிற அந்த திட்டத்தின் மூலமாக தான் டிஎம்எஸ் ஐயா எனக்கு அறிமுகமானாங்க. லாஸ்ட் வீக் வந்து கலெக்டரேட்டில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணும்போது திரு ராஜவேலு என்பவர் கிரீன் நீடா என்ஜிஓ கமிட்டிலேருந்து வந்திருந்தவங்க. நான் எங்கள் தோட்டத்தில் நடவு செய்யணும்னு சொல்லி கேட்கும்போது ஐயாவோட நம்பர் கொடுத்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தினத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னைய கண்டினியூஸாக வந்து என் கூட தொடர்புலேயே இருந்து இன்னைக்கு கண்டிப்பாக கட்டாயமாக நீங்கள் இன்றைக்கி இங்கே வரணும், கலந்துக்கணும், இதெல்லாம் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும், உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தினால குழந்தைகளை கூட்டிகிட்டு வர முடியல. அடுத்த டைம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேங்க ஐயா. நம்ம தமிழக அரசில் பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள், அதாவது ஒரு பார்க்கு, ஒரு மக்கள் அதிகமாக குடியிருக்கிற இடத்துல பார்க்கு கிரியேட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து நீர்நிலைகளில் வந்து பனை மர விதைகளை நடவு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல்ஸில் வந்து குழந்தைகிட்ட அந்த மோட்டிவேஷனை கிரியேட் பண்ணுறது, அதாவது ஸ்கூல்ஸில் தேவையான கீரைகள் காய்கறிகளை வந்து அங்கேயே விளைவிக்கிறதுக்கு அந்த குழந்தைகிட்ட மோட்டிவேட் பண்ணுறது அப்படின்னு நிறைய திட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்திருக்காங்க மேடம், அவங்க இன்னுமே நிறைய தெளிவாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம மக்கள்கிட்ட இந்த இயக்கத்தை கொண்டு போனால் மட்டும்தான் இந்த இயக்கம் வந்து இந்த இது வந்து சக்ஸஸ் ஆகுங்கிறது என்னோட இது. குழந்தைகள் எல்லாம் ஸ்கூல் குழந்தைங்க வாலண்டியர்ஸ் எல்லாத்தையும் ஈடுபடுத்தி இந்த ஒரு கோடி பனைமர விதைகளை வந்து நடவு செய்ய போகிறாங்க. எனக்கு விட ஐயா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைய தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பனை வந்து அதனோட வேர் வந்து மேலே குருத்து எவ்வளோ தூரம் போகுது அதே அளவு கீழே போகும். ஸோ கிணற்று ஓரங்களில் நம்ம முன்னோர்களாக பார்த்திங்கன்னா நம்ம ஊர்களில் கிணற்று ஓரங்களில் சுற்றியுமே பனை மரங்கள் நிறைய நடவு பண்ணியிருப்பாங்க. அது எதுக்காக இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம வருஷத்தில் ஒரு டைம் நொங்கு சாப்பிடுவோம், அப்புறம் அந்த காய் சாப்பிடுவோம், பழம் சாப்பிடுவோம். பட் வந்து அதில் இவ்வளோ அறிவியல் பூர்வமான இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ ஆராய்ச்சிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேல்பாரிங்கிற நாவல் நிறைய பேர் படித்திருக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கதை வந்து வேல்பாரியை பற்றினதாக இருந்தால் கூட அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நம்ம தமிழ் மக்கள், தமிழ் சமூகம் வந்து எப்படி இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வந்து மேற்கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறத அந்த நாவல் முழுக்கவே சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம வந்து தலைவலி வந்தால் நொச்சி தலையில் வேது பிடிக்கலாம் அப்படிங்கிறோம். ஒரு சின்ன வெட்டுக்காயம் பட்டால் தரையில் இருக்கிற ஒரு செடியை பிழிஞ்சுட்டு சாறு இது பண்ணால் அது சரியாகும்னு இது பண்ணுறோம். ஒவ்வொரு இலை தழை மரம் செடிகளுக்கு இருக்கிற விஞ்ஞானபூர்வமான பலன்களை வந்து நம்ம முன்னோர்கள் எவ்வளவு இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தால் இதை ஒவ்வொன்றையும் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும்போது உண்மையாக மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது நம்மளுக்கு. நம்ம வந்து அந்த இயற்கையோடான வாழ்வை இந்த பல்லடம் மாதிரி ஒரு அர்பனைஸ்டான ஒரு ஊரில் கிரியேட் பண்ணி அதை பொதுமக்களுக்கும் ஓப்பன் பண்ணி அவங்களும் இதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை வழங்கிய vanam ஃபவுண்டேஷனுக்கு நான் கரம் கூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான அர்பனைஸ்டான ஊர்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கோ எதுவுமே வந்து இன்றைக்கி கிரியேட் பண்ண முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி லேண்ட் சோர்ஸ் வந்து நம்மகிட்ட ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் வந்து நீங்கள் சமுதாயத்துக்கு அளிக்கிற மிகப்பெரிய பங்களிப்பு. உங்களுடைய சேவை மென்மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் மென்மேலும் சிறக்க. Thank you.